ஒரு ஆட்டுக்குட்டியோட அவல நிலையை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எந்த ஆடு அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். ஐபிஎஸ் படிச்சுட்டு ஆடு மேய்க்க வந்த அறிவாளி அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அது யாருன்னு கேட்டால் அதுதான் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த அண்ணாமலை அங்கே ஐபிஎஸ் படிச்சுட்டு போய் ஐபிஎஸ் வேலையும் ஒழுங்காக பார்க்க முடியலை. அதை பார்க்க முடியாமல் என்ன பண்ணிட்டாப்புலன்னா, இங்கே வந்து ஆடு மேய்க்க வந்துட்டாப்புல ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரபலமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, ஆடு தான் மேய்ச்சி என்னத்தை கிழிக்கிறாப்புல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா, டக்குன்னு தமிழ்நாடு பிஜேபி தலைவராக ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்துட்டாப்புல. சரி, அங்கே வந்து என்ன செய்கிறாப்புல அப்படின்னு பார்க்கும்போது, அங்கே வந்தோடனேயே ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக வேண்டி அங்கே ஆடியோ வீடியோக்கெல்லாம் எப்படி எடுக்கிறது, இப்போ இருக்கிறவங்களாம் எப்படி மாட்டி விடுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை வந்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து அங்கே கற்றுக்கிட்டாப்புல. கற்றுக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணுறாப்புல, அந்த வித்தையை அந்த சொந்த கட்சியில் இருக்கிற மேலேயே அந்த வித்தையை காட்டி பல பேரை அந்த கட்சியிலேருந்து ஒதுக்கி வைக்கக்கூடிய வேலையும் பார்த்துருக்காப்புல. அதனால் பல பேர் அந்த கட்சியை விட்டு போன சூழல்லாம் நமக்கு தெரியும். அது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது மட்டும் கிடையாது. அதுக்கப்புறமா இங்கே வந்து எப்படி கலவரம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அண்ணாமலை வந்து அங்கே வந்து நல்லா செஞ்சாப்புல. அதில் பார்த்தீங்கன்னா, இந்த மைக்கேல் பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவி மருந்து குடிச்சிட்டு இறந்தாங்க. அதை வந்து மத கலவரம் மாற்றுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இந்த தெள்ளவாரித்தனமான வேலையெல்லாம் இந்த அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருந்தாப்புல. சரி, இது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, போகிற போகிற இடத்துலலாம் என்ன பண்ணுறாப்புலன்னா, அந்த கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரியான பேச்சுக்கள், அங்கே 2 சமூகம், 2 ஜாதி, 2 மதங்களுக்கு இடையில மிகப்பெரிய வன்மத்தை கேட்கக்கூடிய ஒரு வேலையும் இந்த அண்ணாமலை தான் என்ன பண்ணுறாப்புல கடந்த காலகட்டத்தில் செஞ்சாப்புல. சரி, இதுதான் இப்படி இருக்கே, திடீர்னு என்ன பண்ணிட்டாப்புல, நான் வந்து இங்கே வந்து தோசை சுடலாம் வரல தமிழ்நாடு பிஜேபிக்கு, நான் வந்து இட்லியை விற்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாப்புல, ரொம்ப பெரிய வீர ஆவேசத்தோட எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படியே ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துட்டு போய் அப்புறமா அடுத்த நாங்கள் தனியாக நின்று தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கும் எந்த வழியும் கிடையாது. சரி, இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு சரி முட்டாள்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இதுக்கிடையில் திடீர்னு நான் வந்து பெரிய அறிவாளி அப்படின்னு காட்டுறதுக்காக வேண்டி என்ன பண்ணிட்டாப்புலன்னா, நான் 20,000 புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாப்புல. அப்புறமா நம்ம ஆட்கள் சும்மா விடுவாங்களா? 20,000 புக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ அறிவு வேணும், அது எவ்வளோ நாள் வேணும், உன் வயசுக்கும் உன்னுடைய அனுபவத்துக்கும் 20,000 புக்கு படிக்க முடியாது, அதுவும் நீ பிறந்ததுலேருந்து படிச்சிருந்தா கூட 20,000 புக்கு படிக்க முடியாதுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக செருப்படி கொடுத்துட்டாங்க. இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே நம்ம என்னெல்லாம் பண்ணாலுமே என்ன பண்ண முடியல, நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. அப்படிங்கும்போது என்ன பண்ணிட்டாப்புல, அந்த கட்சியில் அறிவாளிகளை சேர்த்தாங்கன்னா கட்சி நல்லா வந்துடும். ஆனால் அதுக்கு பதிலாக என்ன பண்ணாப்புலன்னா, ரவுடிகள், மொல்லமாரிகள், முடிச்சவைக்கிகள், பாலியல் குற்றவாளிகள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த குற்றவாளிகளை வச்சு மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணாப்புலன்னா, அங்கே கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணத்தை பறிக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சாப்புல. அதன் வழியாக பார்த்தீங்கன்னா அந்த பாலியல் குற்றவாளிகள் தான் அந்த பிஜேபி அப்படிங்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டியில் நீக்கமற நிறைஞ்சிருந்தாங்க. அப்போ இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இவங்கெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆருத்ரா மாதிரியான இந்த கம்பெனிகள் நடத்தி சாதாரண மக்களை ஏமாற்றி அந்த பணத்தை வச்சு ஆட்டையை போட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்த அண்ணாமலை என்ன பண்ணுச்சுன்னா, என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யாத்திரையை போகிறேன், அதில் போய் நான் இந்த மக்களை வந்து பாதுகாக்க போகிறேன், அப்புறமா தமிழ்நாட்டில் எந்த கட்சியோட துணை இல்லாமல் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், 50 சீட்டை பிடிப்போம், 150 சீட்டை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி, அதுக்கும் அங்கே வழி இல்லைன்னு சொல்லி கடைசியில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் பிடுங்கினதெல்லாம் போதும், நீ லண்டனில் போய் படிக்க போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அந்த 3 மாதத்தில் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலைக்கான இது வரைக்கும் என்னென்ன அயோக்கியத்தனங்கள் இருந்துச்சோ அதை ஃபுல்லாக இவங்க என்ன எல்லாரும் சரியாக என்னென்னு கவனித்து பார்த்துட்டு அண்ணாமலையை ஓரங்கட்டக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டாங்க. அங்கே லண்டன்லேருந்து படிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்கணும், நாகரிக அரசியல் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையும் மயிறு மண்ணாங்கட்டி அப்படின்னு பேசக்கூடிய ஒரு வேலையும் தொடங்கிட்டாப்புல. ஏன்னா ஒரு அறிவு இல்லாத ஒரு நபர் வந்து லண்டனுக்கு போனாலும் முட்டாளாக தான் இருக்க முடியும். அவர் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி முட்டாளாக தான் இருக்க முடியும். ஐபிஎஸ் படிச்சுட்டு அறிவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து நாம் இந்த பிஜேபியில் மட்டும்தான் பார்க்க முடியும். அது அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சி தான். அங்கே வந்து அறிவாளிகளுக்கு எப்போவுமே அங்கே இடம் இருக்காது. அந்த அறிவாளிகளெல்லாம் அந்த கட்சியில் சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதற்கேற்ப தான் அந்த கட்சியோட அமைப்பும் அந்த கட்சியோட கட்டுமானமும் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் பயணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு மட்டும் என்ன விதிவிலக்கா அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மண்டை குழம்பி போய் என்ன பண்ணிட்டாப்புலன்னா, செருப்பை கழட்டிட்டு சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்புறமா சாட்டையை வாங்கி அடிச்சுக்கிட்டு நான் ஒரு கோமாளி, நான் ஒரு நவீன அரசியல் கோமாளி அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நாம் இங்கே பார்க்க முடியுது. அப்போது இதுதான் இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களுக்கும் அதே மாதிரி யூடியூபர் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய மீம் கண்டென்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அதுக்கு வந்து அண்ணாமலை மிகப்பெரிய அளவில் தீனி போடக்கூடிய ஒரு நபராக மாறி இருக்கார் அப்படின்னு தான் நமக்கான வெளிப்படையான ஒரு செய்தி. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட அண்ணாமலைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு கோமணத்தையும் அவுத்து போட்டுட்டு பிறந்த ஊரில் பிறந்த மணிக்கு தெரிஞ்சால் என்ன அப்படிங்கிற சூழ்நிலையில் அடுத்த ஒரு போராட்டத்தை அறிவித்தாலும் நாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட கோமாளிகள் என்ன பண்ண முடியாது, இங்கே இருக்கக்கூடிய இந்த கட்சியையோ இந்த தமிழ்நாட்டிலேயோ எந்தவித கொள்கைகளையும் பரப்பி அந்த கொள்கைகள் வாயிலாக இங்கே இடத்த பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இவங்கெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டு. அதுவும் ஒரு மதவாத சக்தி, ஒரு சாதியவாத சக்தி, ஒரு பிரிவினைவாத சக்தி, சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய எப்படிப்பட்ட சக்திகள் என்ன செய்ய முடியாதுன்னா தமிழ்நாட்டில் காலூன்ற முடியாது அப்படிங்கிறதுக்கு அண்ணாமலையும் பிஜேபியும் இந்த தமிழ்நாட்டுக்கான மிகப்பெரிய அடையாளம். இது போன்ற தாந்தோன்றித்தனமான தற்குறிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கே அரசியல் செய்யணும் அப்படின்னு நினச்சா அது ஒருபோதும் இந்த திராவிட மண்ணில் நடக்காது என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.